வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தை பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் கொஞ்சம் பூக்கள் தாங்க. ஆனால் அழகழகான பூக்கள் அறுவடை கிடச்சிது எனக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டுங்க விதைகள் போடுறேன் அப்படின்னு நான் உங்களுக்கு 10 நாள் முன்னாடியே சொன்னேன். ஆனால் என்னால் போட முடியலங்க. ஏன்னா நான் எந்த நேரம் சொன்னேனோ அதுக்கப்புறம் மறுபடியும் பயங்கரமான வெயில் அடிச்சுட்டே இருக்குதுங்க. நானும் கொஞ்சம் வெயில் குறையும்னு பார்க்குறேன், குறையவே இல்லை. மண் கலவையெல்லாம் போட்டு ரெடியாக கப்லெல்லாம் கூட போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டோம். அப்படியே இருக்குங்க, வெயில் குறையவே இல்லை. எப்போ போடுறதுன்னு தெரியல. காய்கள்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மாடி தோட்டத்தில் மொச்சை மட்டும் விடாமல் காய்ச்சிட்ருக்குங்க. மிளகாயெல்லாம் கூட அறுவடை ஸ்டாப் ஆகிடுச்சு. கத்திரிக்காய் கொஞ்சம் இருக்குங்க. இந்த 2 காய் தான் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் பாருங்கள். நான் வளர்ச்சி பதியம் போட்டிருந்தேன் இல்லைங்களா, அதில் எவ்வளோ கீழே அடி பகுதியில் பாருங்கள், அவ்வளோ தளிர்கள் வந்துட்டுருக்குங்க. இந்த ரோஜா செடியில் எல்லாத்துலேயுமேங்க நிறைய ரோஜா செடிகளில் நிறையா தளிர்கள் வந்துட்டுருக்கு. அவ்வளோ வெயில் அடிச்சிட்ருக்கு. இப்போயும் இந்த போல் இருக்குது நம்ம ரோஜா செடிகள்லாம். இதுக்கு வந்து நான் நீர் உரங்கள் விடாமல் கொடுத்துட்ருக்கேன். மதியம் நேரத்தில் இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்கேன். இதெல்லாம் காரணங்க. விதைகள் இன்னும் சீக்கிரம் போட்டுடலாங்க. போடும்போது பகிர்றேன். நன்றி, வணக்கங்க.